மனித பிறவி எடுத்த ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய காணொளி தான் இது. மனிதர்கள்ல உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்ற பாகுபாடு இருக்கு. இன்னைக்கு நேத்து இல்லைங்க, காலம் காலமா இருக்கு. ஒரு சக மனிதரை எப்படி பார்க்கணும், அவங்க கூட எப்படி பழகணும் தெரியுமா? இப்போ சமீப காலத்துல ஒரு வார்த்தை ஒண்ணு பிரபலமாயிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் சாதாரண மனிதர்கள் கிடையாதுங்க, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க எல்லாம் யாரு? இந்த மாதிரி எல்லாருடைய மனசுல எழக்கூடிய கேள்விக்கான பதில் அந்த கால தமிழ் இலக்கியத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அத நம்ம தமிழ் தேன்ல தமிழ் இலக்கிய கதைகள் பகுதியில முதல் காணொலியா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தமிழெனும் இன்பத்தேனை சுவைத்திட என் அன்பான வணக்கத்துடன் நம் தமிழ் சொந்தங்களுக்காக இது தமிழ்த்தேன். முன்னொரு காலத்துல உக்கிர பெருவழுதி அப்படின்ற பாண்டிய மன்னர் நல்லாட்சி புரிஞ்சுட்டு வந்தாரு. அவருடைய ஆட்சி காலத்துல ஒரு குடை கீழே எல்லாமே இருக்கிற மாதிரி அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எல்லாமே இருந்தது. மிகச்சிறந்த யானை படைகள், குதிரை படைகள், படை வீரர்கள் அப்படின்னு படைபலம் மிகுந்த மன்னரா இருந்தார். இப்படி வீரம் நிறைந்த உக்கிர பெருவழுதி மன்னர் புலமை திறன்ல ரொம்பவே சிறந்து விளங்குனாரு அப்படின்னா எவ்வளவு வியப்பா இருக்குல்ல. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மரபுல இந்த பாண்டிய மன்னருக்கு பெரும் பகுதி இருக்கு. இவருடைய அரசவையில நிறைய புலவர்கள் இருந்தாலும் நக்கீரருக்கு தான் தனி சிறப்பு இருந்தது. மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய பெருமைகளுக்கு தனி சிறப்பே இருந்தது. ஒரு முறை மதுரை பாண்டிய மன்னருக்கு சந்தேகம் தீர்க்க ஒரு போட்டி அறிவிச்சாரு. இதுல தருமி அப்படின்ற புலவருக்கு உதவும் விதமா சிவபெருமானே பாடல் எழுதி கொடுத்தாரு. பாட்டுல பிழை இருக்கிறதா நக்கீரர் சுட்டி காட்டி பரிசு கொடுக்கறத தடுத்தாரு. இத தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் கோபத்தோட நெற்றிக்கண்ண திறக்க பார்த்தாரு. அந்த நேரத்துல நக்கீரருக்கு கொஞ்சம் கூட பயமே வரல. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு அறிவிச்சாரு. நீதிக்கு முன்னாடி எல்லாமே சமம் அப்படின்னு தான் அவரு சொல்லி காமிச்சாரு. இப்படி சிவபெருமானையே சுட்டி காமிச்ச நக்கீரர் தான் பாண்டிய உக்கிர பெருவழுதி மன்னருடைய அரசவையில இருக்காரு. மன்னரும் புலமையில சிறந்தவர், நக்கீரரும் அந்த அவையில தான் இருக்காரு. இந்த மாதிரியான சமயத்துல மன்னர் எல்லா புலவர்கள் கிட்டையும் கேக்குறாரு, குபேரன் முதல் ஆண்டி வரை வாழ்க்கை கயிற்ற ஒரே நூல்ல கோர்க்கணும்னா அதை எதை வச்சு கோர்ப்பீங்க? அவங்களுக்கு எதுவும் வேறுபாடு இருக்கா, இல்ல அடிப்படையில எல்லாருமே ஒண்ணுதானா அப்படின்னு கேக்குறாரு. பாண்டிய மன்னருடைய இந்த கேள்வி எல்லா புலவர்களுக்கும் அர்த்தமற்றதா தெரிஞ்சுது.
குபேரன் எவ்ளோ பெரிய ஆளு, அவரை போய் ஒரு சாதாரண ஆண்டியோட ஒப்பிட முடியுமா? இந்த கேள்வியே தப்பா இருக்கே, இவர் என்ன கேள்வி கேக்குறாரு அப்படின்னு எல்லாரும் வியப்போட பேசாம இருந்தாங்க. ஆனா நக்கீரர் சும்மா இருப்பாரா? உடனே சொல்றாரு, மன்னா, உயிர் அப்படின்றது எல்லாருக்குமே ஒண்ணுதான். அந்த உயிரை மட்டும் வச்சு குபேரன்ல இருந்து ஆண்டி வரைக்கும் வேறுபாடே இல்லாம கோர்க்க முடியும். உண்மையிலேயே அடிப்படையில நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னாரு. பாண்டிய மன்னன் சொல்றாரு, என்ன நக்கீரரே, நீங்க சொல்றது சரியாவே படல. நான் ஒரு அரசன், பொன் பொருள் செல்வம் பதவின்னு இருக்கு என்கிட்ட. என்ன போய் ஒரு கடைக்கோடியில இருக்கக்கூடிய சாதாரண ஆண்டிட்ட போய் ஒப்பிட முடியுமா அப்படின்னு கோபமா கேக்குறாரு. அதுக்கு நக்கீரர் மன்னருடைய கோபத்தை பார்த்து ரொம்ப பொறுமையா பதில் சொல்றாரு. கண்டிப்பா ஒப்பிட முடியும், ஆனா அதுக்கு ஒரு நிபந்தனை உண்டு. அதை நிறைவேற்றுனீங்கன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு நேர்லயே விளக்கி காட்டுறேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டு கோபத்துல இருந்த பாண்டிய மன்னர் ஒரு கணம் யோசிச்சுட்டு, என்ன நிபந்தனை, எதா இருந்தாலும் அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஒரு நாள் மட்டும் உங்களுடைய அரியணை, இந்த அரண்மனை, இந்த மதுரை மாநகரம் எல்லாத்தையும் துறந்து என் கூட நீங்க ஒரு இடத்துக்கு வரணும். அதுதான் பொதியமலை காடு. அங்க வந்தீங்கன்னா வாழ்க்கையோடைய அடிப்படை ஒண்ணுதான் அப்படின்னு நான் உங்களுக்கு நிரூபிச்சு காமிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாரு. மன்னர் கேக்குறாரு, வாழ்க்கையோடைய அடிப்படை ஒண்ணு அப்படின்றது பொதியமலை காடுல இருக்கக்கூடிய மூலிகையா என்ன? அத அங்க போய் காட்டுறதுக்கு அங்க என்ன இருக்கு அப்படின்னு கேலியா சொல்ல அங்க இருக்கக்கூடிய புலவர்கள் எல்லாரும் சிரிச்சாங்க. நக்கீரர் சும்மா இருப்பாரா? நம்ம உடலுக்கான மூலிகை மட்டும் பொதியமலை காடுகள்ல இல்ல, நம்ம மனதுக்கு தேவையான மூலிகையும் அங்கதான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. பாண்டிய மன்னருக்கு தான் நக்கீரரை பத்தி நல்லாவே தெரியும் இல்லையா? ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் நான் உங்க கூட வரேன், அதை நீங்க எனக்கு சரியா விளக்கி காட்டினா போதும் அப்படின்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட 2 நாட்கள் போயிருச்சு. மன்னர் தன்னுடைய முக்கிய பொறுப்புகள் எல்லாத்தையும் அமைச்சர்கள் கிட்ட கொடுத்துட்டு எளிய உடையும் தோற்றமுமா நக்கீரரோட சேர்ந்து ஒரு வாரம் புதிய மலை போறதுக்கு தயாரானாரு. கால் நடையா நடந்துகிட்டே போனாங்க. மன்னரும் நக்கீரரும் போற வழியில பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டே போனாங்க. ஒரு வழியா பொதியமலை காட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. பொதியமலை காட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் என்ன வாழ்க்கையுடைய அடிப்படை ஒண்ணுதான் அப்படின்ற மூலிகை எங்க இருக்கு, காட்டுங்க பாப்போம் அப்படின்னு கேக்குறாரு. நக்கீரர் கொஞ்ச தூரம் நடத்தி கூட்டிட்டு போனாரு. அப்போ ஒரு பெரிய மரத்துக்கடியில ஒரு இடத்தை சுட்டி காமிச்சாரு. இந்த இடத்தை பாருங்க, உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேக்குறாரு. அந்த இடத்தை மன்னர் ரொம்ப ஆர்வமா பாக்குறாரு. அங்க ஒரு மனிதன் அமர்ந்திருக்கான், அவன் ஒரு வேடன். இதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்க நக்கீரர் சொல்றாரு, அந்த வேடனை நல்லா பாருங்க, அவனை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுதுன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. குரூரமான ஒரு தோற்றத்தோட ஒரு வேடன் அமர்ந்திருக்கான். வில்லும் அம்பும் அவனுடைய கையில இருக்கு. அவனுடைய கண்கள் சுற்றி முற்றி ஏதோ மிருகங்கள் வருதா அப்படின்னு பாக்குறான். பறவைகளை பிடிக்கிறதுக்காக பக்கத்திலேயே வலையும் விரிச்சிருக்கான். அவனுடைய மொழிய பார்த்தா இப்ப வரைக்கும் அவனுக்கு எதுவுமே அவனுடைய வலையில சிக்கலன்னு தெரியுது. இதை தவிர எனக்கு வேற எதுவுமே அவனை பார்த்தா உணர முடியல அப்படின்னு சொன்னாரு. நக்கீரர் சொல்றாரு, கொஞ்சம் பொறுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு அந்த வேடன் கிட்ட போறாரு. வேடனே, இப்படி வில்லும் கையுமா இங்க ஏன் காத்திருக்க அப்படின்னு கேட்க வேடன் சொல்றான், நேத்து இரவுல இருந்து தூக்கம் இல்லாம உணவு இல்லாம மிருகத்தை வேட்டையாடுறதுக்காக காத்துட்டு இருக்கேன். எந்த மிருகமும் சிக்கல, எந்த பறவையும் இந்த வலையில வந்து விழுகல அப்படின்னு சொன்னான். வேடனுடைய மறுமொழியை கேட்ட நக்கீரர் பாண்டிய உக்கிர பெருவழுதி மன்னரை பார்த்து லேசா சிரிக்கிறார். ஆனா நக்கீரர் எதுக்காக சிரிக்கிறாரு அப்படின்னு பாண்டிய மன்னருக்கு புரியவே இல்ல. நக்கீரர் அந்த வேடனை பார்த்து கேக்குறாரு, நீ ஏன் காட்டுல மிருகங்களை வேட்டையாடுற வேலைய பாக்குற? உனக்கு வேற வேலையே தெரியாதா? வாழ்றதுக்கு வேற வழியே உனக்கு கிடையாதா அப்படின்னு கேட்க வேடனுக்கு திடுக்கிட்டு போயிருச்சு. இந்த கேள்விக்கு எப்படியாவது பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்றான். ஐயா, நானும் உங்களை மாதிரி உண்ண உணவு உடுத்த உடைன்னு வாழக்கூடிய சாதாரண மனிதன்தான். வேட்டையாடுறது ஒரு இழிவான தொழில்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதை விட்டா வேற தொழில் எனக்கு கிடையாது. கல்வி அறிவு இல்லாம இந்த காட்டிலேயே தெரிஞ்ச எனக்கு இது மட்டும்தான் தொழில். என்னால வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னான். இந்த பதில சொல்லவும் நக்கீரர் பாண்டிய மன்னரை பார்த்து மறுபடியும் சிரிக்கிறாரு. இப்பயும் பாண்டிய மன்னருக்கு அவர் எதனால சிரிக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியல. நக்கீரர் மன்னரை பார்த்து சொல்றாரு, நம்ம இப்போ கிளம்பலாமா அப்படின்னு சொன்னாரு. மன்னருக்கு ஒண்ணுமே புரியல. அவரும் நக்கீரர் பின்னாடியே போறாரு. நக்கீரர் கிட்ட கேக்குறாரு, வேடன் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பதில் சொல்றப்போ என்ன பார்த்து சிரிச்சீங்களே, எதுக்காக சிரிச்சீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த சிரிப்புக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்கு? அது ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. கண்டிப்பா அதுக்கான பதில நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கணும். ஆனா அதை கேட்டு நீங்க கோபப்படாம இருக்கணும் அப்படின்னு சொல்ல மன்னருக்கு பதில தெரிஞ்சுக்க ஆர்வம் அதிகமா இருந்தது. அதனால அந்த கேள்வி என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. அரசே, உங்களுக்கும் இந்த வேடனுக்கும் ஏதாவது ஒற்றுமைய பாக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. இத கேட்ட மன்னர் சொல்றாரு, என்ன நக்கீரரே இப்படி கேக்குறீங்க? நான் பாண்டிய நாட்டினுடைய அரசன், இவன் வெறும் காட்டுல இருக்கக்கூடிய வேடன்.
படிப்பு இல்ல, நாகரிகம் இல்ல, ஒரு சாதாரணமான மனுஷன். ஆனா நான் அப்படி இல்ல. என்கிட்ட பொன் பொருள் இருக்கு, அறிவு, கல்வி தகுதி இருக்கு, பரந்து விரிந்த நாடு, மக்கள் எல்லாரும் எனக்கு கீழே தான் இருக்காங்க. இவனுக்கும் எனக்கும் எப்படி ஒற்றுமை இருக்கும்? நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க? இல்ல என்னை ஏதாவது கேலி செய்யறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. நக்கீரர் சொல்றாரு, நீங்களும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான், அதே மாதிரி இந்த வேடனும் ஒரு மனுஷன்தான். இந்த ஒரு ஒற்றுமையாவது நீங்க ஒத்துக்குவீங்களா அப்படின்னு கேக்குறாரு. சரி, இத நான் ஒத்துக்கிறேன், அவனும் மனுஷன்தான், நம்மளும் மனுஷன்தான், அத ஒத்துக்கிறேன். இதை தவிர வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்க நக்கீரர் சொல்றாரு, மன்னா, உங்களுக்கும் எனக்கும் இந்த வேடனுக்கும் ஏன் எல்லா மனிதர்களுக்குமே உயிர் வாழ உணவு தேவை, மானத்தை மறைக்கிறதுக்கு உடை தேவை. இந்த விஷயத்துல ஒற்றுமை இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, சரி வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு மன்னர் கேக்குறாரு. மன்னா, நீங்க அரியணை ஏறி ஒரு நாட்டையே உங்க குடைக்குள்ள வச்சு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கும் காட்டுல வாழக்கூடிய வேடனுக்கும் கை, கால், கண்ணு, காது, மூக்குன்னு உறுப்புகள் எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கும். இதுல நமக்கு இரண்டு கைகள், வேடனுக்கு ஒரு கை கால் அப்படின்னு இருக்கா? இதுல ஒற்றுமை இருக்கதானே செய்யுது அப்படின்னு கேக்குறாரு. மன்னர் சொல்றாரு, எனக்கும் வேடனுக்கும் மட்டுமில்ல, உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களுக்கும் உடல் உறுப்புகள் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. மன்னா, உங்ககிட்ட பணம் அதிகமா இருக்கலாம், ஆனா அந்த வேடனுக்கு அந்த பணம் இல்லாம இருக்கலாம். இந்த விஷயத்த நீங்க வேறுபாடுன்னு கூட பார்க்கலாம். ஆனா கடவுள் உங்களுக்கு பணம், செல்வம், பதவின்னு கொடுத்துட்டு வேடனுக்கு அதை எதுவுமே கொடுக்கல அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்கும் அதை வேற்றுமையா வச்சுக்க செல்வத்தை கருவையா பயன்படுத்தல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நல்லாட்சி புரியுற நீங்க உங்ககிட்ட நிறைய செல்வம் இருந்தா அதை எல்லாத்தையும் உங்களால மட்டுமே அனுபவிச்சிட முடியாது. அத மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுனாதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வம் பல மடங்கு பெருகும். மொத்தத்தையும் நீங்களே அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கட்டத்துல அந்த செல்வம் உங்ககிட்ட இல்லாமையே போயிரும். அதுக்காக தான் நீங்க பிறருக்கு கொடுத்து உதவணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கும் இந்த பதவி, பணம், செல்வாக்கு அப்படின்னு எல்லாமே கடவுள் கொடுத்திருக்கிறாரு. அப்படி யோசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கும் இரவும் பகலும் தூங்காம வயிற்றுக்காக ஓடி அலையிற அந்த வேடனுக்கும் வாழ்க்கையுடைய அடிப்படை ஒண்ணுதான். மன்னா, நீங்க எவ்வளவுதான் உணவு வச்சிருந்தாலும் உங்க வயிற்றுக்கு என்ன தேவையோ அவ்வளவுதான் நீங்க சாப்பிட முடியும். நீங்க எவ்வளவுதான் ஆடை வச்சிருந்தாலும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு என்ன ஆடை தேவையோ அதை மட்டும்தான் உங்களால உடுத்த முடியும். இது ஒன்னே போதும் இல்லையா, எல்லா மனிதரும் அடிப்படையில ஒண்ணுதான் அப்படின்றதுக்கு அப்படின்னு சொன்னாரு.
இப்படி சொல்லவுமே உக்கிர பெருவழுதி பாண்டிய மன்னருடைய தலையில Nakeerar வார்த்தைகளால கொட்ட வச்ச மாதிரி இருந்தது. என்ன மன்னா, பொதிய மலையில நம்ம மனதுக்கான மூலிகை கிடைச்சிருச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொன்னாரு. பாண்டிய மன்னரும் நக்கீரரை பார்த்து பெருமிதம் பட்டாரு. இததான் Nakeerar புறநானூற்று பாடல்ல சொல்லியிருப்பாரு. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பாத்தீங்களா, வேறுபாடு அப்படின்றது மனிதனுடைய கண் பார்வையில தான் இருக்கு. அது ஒரு மயக்க உணர்வு தான். பொன், பொருள், வசதி, வாய்ப்பு, செல்வாக்குன்னு இருந்தா உயர்ந்த மனிதரும் கிடையாது, எதுவுமே இல்லாம இருந்தா இழிவான மனிதரும் கிடையாது. மிக சிறந்த மனிதர் அப்படின்னா அவங்களுடைய திறமைய வச்சு முன்னேறினவங்க தான், அவங்களதான் சிறந்த மனிதர்னு சொல்லணும். ஆனா ஒரு உயர்வான இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தலைக்கணம் இல்லாம வாழ்ந்து காட்டணும். நம்ம என்ன கத்துக்கிட்டோமோ, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை இல்லாதவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும். இந்த குலம் அந்த குலம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாருமே மனித குலம் தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சினிமா அரசியல் துறைய சார்ந்த யாரையாவது ஒரு ஆளை பார்த்தா அவங்க திறமைய பார்த்து வியந்து பாராட்டுறதோட நிறுத்திக்கணும். அவங்க எப்படி அந்த இடத்துக்கு வந்தாங்களோ கூடுமான அளவுக்கு அதை கத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில முன்னேற பார்க்கணும். அதை விட்டுட்டு அவங்க பின்னாடியே போறது, புகைப்படம் எடுக்கிறது, அவங்களுக்காக கூக்குரல் இடுறது, இதெல்லாம் தேவையில்லாதது. Nakeerar அததான் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காரு. அவங்களுக்கும் இரண்டு கைகள் கால்கள் தான் இருக்கு, நமக்கும் இரண்டு கைகள் கால்கள் தான் இருக்கு. அவங்களால அந்த இடத்துக்கு வர முடியுதுன்னா நம்மளாலையும் அந்த இடத்துக்கு கண்டிப்பா வர முடியும். தான் கிட்ட இருக்கிறத பகிர்ந்து மனித குலத்தையே வாழ வைக்கிறவங்க தான் சிறந்த மனிதர்னு சொல்லணும். அதை விட்டுட்டு புகழையும் செல்வாக்கையும் வச்சு அவங்க அவங்களே வாழ்ந்துட்டு அடுத்தவங்கள வளர விடாம வச்சிருந்தா செல்வத்தால அவங்க உயர்ந்த மனிதரா இருந்தாலும் எண்ணத்தால அவங்க தாழ்ந்த மனிதரா தான் இருப்பாங்க. இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் தமிழ் தேனை சுவைப்போமா? நன்றி, வணக்கம்.